எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை 15/9/2025, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 30ஆம் நாள் நவமி திதி தேய்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் 9:34 வரை சித்த யோகம், பின்பு வியாதிபாத நாம யோகம். இன்றைய கரணம் தைத்துலாம். நட்சத்திரம் காலை 11:55 வரை மிருகசீரிடம், பின்பு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம் அனுஷம். விருச்சகத்திற்கு சந்திராஷ்டம நாள் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சந்திரன் குரு, சிம்மத்தில் கேது சுக்கிரன் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. தேய்பிறை நவமி திதி. இந்த மாதம் நிறைவடைவ காத்திருக்கிற தமிழ் மாதம். இப்ப அடுத்த நாளுக்கான மாதங்கள்ல வந்து நம்ம என்ன செய்யலாம்னு சொல்றேன். அதே மாதிரி ஒவ்வொரு தமிழ் மாத முதல் நாளிலும், ஒவ்வொரு தமிழ் மாதத்துல இருக்க முதல் நாளிலும் சிவன் கோவிலுள் இருக்கின்ற பிரம்மா அவருக்கான வழிபாடு செய்வாங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் திருப்பட்டூர் போக முடியுமா? போக முடியாது. இப்போ நம்ம ஊர்ல ஒரு சிவன் இருக்கார்ல, அவருக்கு பக்கத்திலேயே அவரோட சுற்றுப்புறத்தில் பிரம்மா வச்சிருப்பாங்க. அவரை நம்ம வழிபாடு பண்ணாம போதும். தமிழ் மாதத்தில் முதல் நாளில் மாலை வேளையில் அபிஷேக ஆராதனைகளுக்கு பங்கு கொண்டு நம்முடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் செய்து வாங்கிட்டாவே பெஸ்ட். தலையெழுத்து சாதாரணமாவே மாறிடும். என்னன்னா இங்க உண்மைத்தன்மை வேண்டும், அவ்வளவுதான்.
அங்க போய் நிற்கும் பொழுது என்னை நான் உன்னிடம் சரணடைகிறேன். ஏன்னா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ. இந்த குரு எத்தனை குரு வராருன்னு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த குருவே அவர் தான். அதனாலதான் நம்ம இந்த வழிபாடை மேற்கொள்ள சொல்றோம். சொல்லும் போதே நீங்க மிகப்பெரிய ஏற்றம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். பிரம்மா வழிபாடுங்கிறது என்னது? ரொம்ப அற்புதமான வழிபாடு. அதனால அந்த வழிபாட்டை மேற்கொள்றது சிறப்பை தரும். அதோட இந்த நட்சத்திரங்கள் வரிசையில் இன்றைய நட்சத்திரத்துக்கான உடல் உறுப்பு, இப்போ மிருகஷீரிடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இருதயம், இதயத்தின் பகுதிகளில் இதயத்தை கவனமா பார்த்துக்கணும். அது எப்படிங்க கவனமா பார்த்துக்கிறது? இதயத்தை இன்னொருத்தட்டு கொடுக்காம அதெல்லாம் இங்க இல்லை. அதெல்லாம் வந்து மனம் சார்ந்த விஷயங்கள். ஏன் இது என்கிட்ட இல்லை உங்ககிட்ட இருக்கு, இதெல்லாம் வந்து மனம் இச்சை சார்ந்த விஷயங்கள்ல தான் அந்த வார்த்தைகள் வருது. இதயம் இடம் மாறுவது இல்லை. அவங்களோட ஆற்று பையனை அவங்கவுங்க தான் தீர்த்துக்கணும். அவங்கவுங்களுக்கான ஆஞ்சியோ அவங்கவுங்க தான் வச்சுக்கணும், இன்னொருத்தர் வச்சுக்க முடியாது. இருந்தாலுமே இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க ப்ரெஷர் பார்ட்டிகளா இருப்பீங்க. டென்ஷன், ஹைபிரிட் டென்ஷன் வந்து யாருக்குன்னா மிருகசீர் தான். ஏன்னா இவங்க வந்து சும்மா தைரியமா இருக்கிற மாதிரி நடிச்சு நடிச்சே காலத்தை ஓடிடுவாங்க. ரியல் தைரியவாதி இல்லை அவங்க, உண்மையான ரியல் ஹீரோக்கள் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு அவங்க ஒரு காமெடியன்ஸ், அதை எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு பயம் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதனாலேயே அவங்க அண்டர் ப்ரெஷர் போயிடுவாங்க. இந்த ப்ரெஷர் இல்லாம இருந்தாங்கன்னா போதும், இருதயத்தை பலப்படுத்திக்கலாம். அந்த இருதயத்தை பலப்படுத்தினா ரத்தத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டாலே இதயத்திற்கு நாம் செய்கின்ற நன்மைகள் ஆகும். ரத்தத்தைனா நீங்க என்ன கெடுத்துறீங்களா அப்படிலாம் கிடையாது. தேவையற்ற வஸ்துக்களால தான் இதய கோளாறு பிரச்சனை வருது. ஏன்னா காற்றை, தேவையற்ற காற்று உள்ளே போகும்போது, இப்ப ஸ்மோக்கிங் இருக்குங்கள, அதுவும் தேவையற்ற காற்று தான். அதுவும் அதுக்கு சரியான தீர்வு இல்லை. ஏன்னா மேக்சிமம் இப்ப பாருங்க, நல்லா தாங்க இருந்தாரு, அவருக்கு இந்த பிரச்சனை வருது. ஏன்னா அவரை சுற்றியுள்ள நபர்கள் அதை பயன்படுத்தியிருப்பாங்க, அதான் பிரச்சனை. அதுலயே இருந்திருப்பாரு, அவருக்கு அந்த பிரச்சனை வந்துடும். இப்ப சகஜமா போச்சு. இருந்தாலும் கவனத்தில் கொண்டு ப்ரெஷர் இல்லாம பார்த்துக்கிட்டாவே போதும். மிருகசீர நட்சத்திரக்காரங்க நல்லபடியா வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய கிரக நிலவரங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தை தந்து கொண்டிருக்கிறது. செலவுகள் வந்த போதிலும் வரவுகள் மிக அதிகமாக வர காத்திருக்கிறது. நல்ல மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான பலன்களை தந்தாலும் ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்து வெற்றி அடையக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. இன்னைக்கு இப்ப போகணும், அந்த வேலையை முடிஞ்சிருச்சு அப்படின்னு இன்றைய நாள் நீங்க வர முடியாது. திரும்ப ஒரு வேலையை 2 தடவை செய்தால் தான் முடியுன்ற கண்டிஷன் தான் இருக்கு. அதனால அது தடையோ தாமதமாவோ எடுத்துக்காம மீண்டும் முயற்சி செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் சந்திரன் குரு சேர்க்கை, சந்திரன் மனது, குரு வந்து ஆட்சி கொடுக்கிறவர், அவர் வந்து 7ஆம் பாவமும் வேலை செய்து தொழிலும் பிளஸ் தன்னுடைய தனஸ்தானமும் வேலை செய்யும் போது அதீத லாபம் வகிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நட்புகளால் நன்மை உண்டு.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். வளர்ச்சி, வரவு எல்லாமே உண்டு. இந்த நாள்ல மகிழ்ச்சிகரமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சிறப்பா இருக்கிறது. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் 4 கிரக சேர்க்கை, கேது, சுக்கிரன், சூரியன், புதன். இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா ரெண்டாம் இடத்துக்குரியவர் தான் புதன், அதே மாதிரி லாபத்துக்குரியவர் தான். இப்ப லாபம் வந்துருச்சுன்னு சொல்லலாமா, இல்ல சொல்ற வேலையில கவனமா இருக்கணும்ன்ற சொல்லலாமானா கவலை அதிகமாயிடும். இன்னைக்கு ஒரு டென்ஷன், என்ன இது நம்மளை சுத்தி எல்லாம் நெகட்டிவா ஓடிக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி டென்ஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கவலையை விடுத்து உங்கள் எண்ணிய பணிகளில் எண்ணியாங்க இருக்கும்போது ஜெயிக்க முடியும். அதுதான் விஷயம். நீங்க என்ன செஞ்சு நினைக்கிறீங்களோ அதுக்குள்ள பயணம் பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம். கவனம் என்னன்னா ஒரு தலைவலி வந்து நீங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தாய் வழி உறவுல சிக்கல்களை அனுபவிக்க வேண்டியிருக்கு, கவனம் தேவை. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரைக்கும் சூப்பரான ஒரு யோகம் அமைப்பு. நீங்க என்ன நினைச்சீங்களோ அது கிடைக்கும். நம்ம என்ன நினைக்க போறீங்க, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க, அல்லது நீங்க நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க, உங்களை சுற்றி இருக்கிற சிக்கல்கள் தீரும்னு நினைப்பீங்க, அதுவே நடந்து முடியும். அமைதியான போக்கில் கடைபிடிக்கும் பொழுது மிகுந்த ஒரு நன்மை கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு மகானோட இதுல வந்து பாத்தீங்கன்னா அமைதி மட்டும்தான் முக்கியமா அவங்க குறிக்கோள். ஏன்னா எல்லா மதமும், அதாவது நம்ம புதிதாக வருகின்ற எல்லா மதமும் முதல்ல போதிக்கிற விஷயம்னா அமைதி. ஒரு பெரிய ஆசிரமத்துக்கு போறோம், அமைதி. என்ன முதல்ல அமைதி. நம்ம என்ன பாத்திரத்துல போறோம் அவங்க அமைதி. அமைதினா அமைதி வந்தால் மனது மட்டும் இல்ல, நம்மளோட கிரகங்களும் அமைதிப்படுத்த நமக்கான வாழ்க்கையில செஞ்சு கொடுக்கும். அதனால கன்னிராசியை பொறுத்தவரையில அமைதி வாழ்க்கையில் நற்பலனை ஏற்படுத்தி தரும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி என்னன்னா ரொம்ப இப்போ செவ்வாய் வந்ததுல இருந்து கொஞ்சம் வீம்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ ரொம்ப வீம்புனா இப்போ சந்திராஷ்டமம் 2 நாளா இருந்து மனசு கொஞ்சம் இதுவா இருந்து இப்போ நல்லா ஆயிடுச்சுன்னும் போது அடுத்து டக்குன்னு இறங்கி அடிக்கலாம்னா அடிக்க முடியாது. இனி வார்த்தையிலே இனி கவனமா இருக்கணும். வீண் வம்பு வழக்குகள் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனம், எச்சரிக்கை தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இப்போ மனசு ஏற்கனவே சந்திரன் கொஞ்சம் வீக்னஸ், இப்போ சந்திரனுடைய பார்வை தீட்சணியம் இல்லை, அதே மாதிரி செயல்பாடுகளில் குறைபாடு இருக்கிறதுனால நிச்சயமா வந்து எதையுமே கொஞ்சம் வேகமா செய்யாம கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிப்பதுன்றது ஒரு அற்புதமான பலனைகளை கண்டிப்பாக தரும். ஏன்னா நன்மை உண்டு, இருந்தாலும் நன்மை இருக்குதுன்னு சொல்லிட்டு வேகமா எதையும் செய்ய முடியுமா? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீ விருச்சிகத்தை பொறுத்தவரையிலும் இப்போதைக்கு தொழில் சாணம் பாதிப்புல இருக்கு, நீங்களே பாதிப்புல இருக்கீங்க. சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனா நன்மை உண்டு. ஆனா சந்திராஷ்டமம் போது அதுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணாதான் ஜெயிக்க முடியும்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து போட்டி பந்தயங்கள் வெற்றி, புதிய முயற்சிகளை வெற்றி, லாபங்கள் உண்டு. விரயஸ்தானத்தை தவிர்த்து விட்டு அனைத்து விதமான வேலை நடக்குது. குருவோடு சேர்ந்து சந்திரனின் பார்வையுமே இருக்குது. என்னன்னா ரொம்ப நீண்ட நாள் பிளான் போட்டு பண்ண விஷயத்த இப்ப செய்ய முடியும் அப்படிங்கிற கான்பிடன்ஸ் நீயே வந்துருவீங்க. அதுவே உங்களை ஜெயிக்க வைக்கும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள், அமோகமான நாள். வளர்ச்சி கட்டும் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் தூக்கம் மட்டும்தான் கெடும். பரிசு, பாராட்டு, புன்னகை, மகிழ்ச்சி, சுற்றுப்பயணங்கள், தெளிவா இருப்பீங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை அதுமா உங்களோட மொத்தமான உங்களோட செயல்பாடுகள்லாம் சிறப்பாகவே இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். மகிழ்ச்சி உண்டு. இருந்தாலுமே வந்து சில விஷயங்களை நீங்களா மாட்டிப்பீங்க. இப்ப நேற்று ஓய்வா இருந்துட்டோம், ஒரு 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 இப்போ படிக்கிற பிள்ளைங்களா தான் என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல் கிளம்புற நேரம் தான் எக்ஸாம்ல வந்து இது எழுதுவாங்க, என்ன சொல்லுவாங்க, வீட்டு பாடத்தை எழுதுவாங்க. அப்போ அவங்களுக்கு பிரச்சனை தான். அது மாதிரி தான் உங்களுக்கும். அதனால நேரம் நஷ்டமாகும். அன்றாட வேலைகளை அந்தந்த நேரத்தில் செஞ்சு முடிச்சீங்கன்னா கும்பராசிக்காரங்க ஜெயிப்பாங்க. அதே மாதிரி வேலையில கொஞ்சம் சோம்பேறி அவங்க திரும்ப திரும்ப சொல்லி தான் அவங்க ஜெயிக்க வைக்க முடியுது. கும்பத்தை பொறுத்தவரை எந்த வயதினராக இருந்தாலும் கும்பம் கொஞ்சம் சோம்பல் தன்மையோடு இருக்கு. அந்த சோம்பலை விடுத்தாலே வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஏன்னா குருவின் பார்வை இருந்து ஒரு ராசி வந்து நான் ஜெயிக்கவே இல்லைன்னு சொல்லக்கூடாது. வழி காட்டியாச்சு, கோடு போட்டாங்க, ரோடு நீங்க தான் போடணும், எழுந்து நடங்க, வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமா உங்களுக்கு உண்டு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் சூப்பரான ஒரு விஷயம், அமோகமா இருக்குது, மகிழ்ச்சி கடல்ல இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஐந்து கூடிய கிரகத்துவம் ராசி அதிபதியும் இணைந்து நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல இருக்கிறது வந்து நம்ம நினைச்சது நடக்கும். வீட்டுக்குள்ள ஏதாவது தேவையான சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் இந்த நாள்ல. ஏன்னா வந்து இப்போ நீங்க ரொம்ப நாளா கேட்டுக்கிற பொருள்லாம் உங்களுக்கு கிட்ட கிடைக்கும். அப்படி ஒரு பாக்கியமிக்க ஒரு நல்ல நாள். நல்ல ஒரு சகோதர பாசத்தின் மேன்மை கிடைக்கும். சகோதர வழியிலும் சில நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்று உண்டு. மகிழ்ச்சி மகிழ்ச்சி உங்களுக்கு நிலைத்திருக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.